திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் 262 ஊனேர் எலும்பு அப்படின்ற பாடலை பொது பாடலாக கொடுத்துருக்காரு.
புதுப்பாடு பொதுப்பாடல்
வாங்க இப்போ நம்ம அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழை பாடுவோம், படிப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை அப்படி திறந்த உடனே நீங்கள் முதல்ல தொட வேண்டியது லைக் பட்டனை தான். லைக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. ஆல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்க்குறவங்களும் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நல்ல ஆதரவு கொடுக்குறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இந்த திருப்புகழ் நான் முதல்ல பாட ஆரம்பிக்கும் போதெல்லாம் அந்த சின்ன புக்கில் பாட்டு வாங்கி வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த குட்டி குட்டி பாட்டெல்லாம் பாடுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பாட ஆரம்பித்த பிறகு அப்புறம் அதான் முருகப்பெருமான் சொல்லிட்டார் இல்லையா, நான் அருணகிரிநாதரையே பாட வச்சேன், நீ என்ன கவலைப்படுறது, எனக்கு பாட தெரியலையேன்னுட்டு அழுதேன். அப்போல்லாம் என்ன பண்ணுவேன், இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி எடுத்த போது இதில் சின்னதாக இருக்குதா, நம்மளுக்கு புரிகிற மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லி தேடி தேடி பார்த்து போட்ட காலம் அது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்லேருந்து ஒன்று ஒன்று ஒருத்தர் சொல்லி கேட்டாங்க, அம்மா நீங்கள் முதல்லேருந்து பாடுங்கம்மா அப்படின்னாங்க. அது பாரு, அது அவருடைய முருகப்பெருமானுடைய திருவருள். இவ்வளோ நாள் நடுவில் எதெல்லாம் குட்டி குட்டி பாட்டோ எதெல்லாம் நல்ல புகழ்பெற்ற பாட்டோ அதையெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தேன்.
சின்னதாக
அம்மா நீங்கள் முதல்லேருந்து பாடுங்க அப்படின்ன உடனே ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்த உடனே இது வரைக்கும் நான் எந்த வகுப்புக்கும் போய் நான் படிக்கலை. முருகப்பெருமானுடைய திருவருள் தான் என்னை வழி நடத்துது. இந்த பாடெல்லாம் பார்த்து பயந்தவன் நான். இன்னைக்கு அவருடைய திருவருள் பார்த்தீங்களா, ஒன்றுமே தெரியாத என்ன எங்கள் அப்பா எதிரிலே உக்காந்துன்னு பாடின்னு கிடப்பேன். அவர் என்ன சொல்ல போகிறாரு, அவர் தப்பாக சொல்ல போகிறாரு. இப்போ இந்த பொதுவில் வந்து பாடும்போது பயம் இருக்குது இல்லையா, நாலு பேர் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு, தப்பு நேருமோ அப்படின்ட்டு. அதையும் எங்கள் அப்பந்தான் அந்த தைரியத்தை கொடுத்து இது நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் போய் சேரணும். நம்மளே இவ்வளோ காலமாக எதுவும் தெரியாமல் திருப்புகழே தெரியாமல் இருக்கிறோம், நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு உதிச்சு. அதனால தான் எங்கள் அப்பா திருப்புகழ் பாடுனார் பழகுது. தேவாரம் திருவாசகமும் வேண்டியது தான், திருப்புகழை அவசியம் பாடுங்க. ஏன்னா சிவபெருமானை பார்த்து பயந்து ஓடுறாங்க. தேவாரம் திருவாசகம்னா வயசானவங்க பாடுறதுன்னு நினச்சிக்கிறாங்க. திருப்புகழ் எல்லாரும் பாடலாம் அப்படின்றத அறிவுறுத்தி திருப்புகழை கொண்டு போய் போடுனார். ஆகையினால தான் உங்களை அனைவரையும் பாடுங்க, படிங்க, கேளுங்க. நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் பறந்தோடி போகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் சந்தம்.
இதற்கான சந்தம் தானா தனந்த தானா தனந்த தானா தனந்த தனதானா ஊனேரெலும்பு சீசி மலங்களோடே நரம்பு கசுமாலம் ஊழ்நோயடைந்து மாசான மண்டு மூனோடுழன்ற கடைநாயேன் நானாரொடுங்க நானார் வணங்க நானார் மகிழ்ந்து உனையோத நானார் இறங்க நானார் உணங்க நானார் நடந்து விழ நானார் தானே புணர்ந்து தானே அறிந்து தானே மகிழ்ந்து அருளூரி தாய்போல் பரிந்து தேனோடுகந்து தானே தழைந்து சிவமாகி தானே வளர்ந்து தானே இருந்த தார்வேணி எந்தை அருள்பாலா சாலோக தொண்டர் சாமீப தொண்டர் சாரூப தொண்டர் பெருமாளே சாரூப தொண்டர் பெருமாளே. தொண்டர் பெருமான் முருகப்பெருமான். பாருங்க, அப்பா ஒரு சொற்பொழிவில் நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கேன். நம்ம மீனாட்சி சுந்தரம் ஐயா சொற்பொழிவில் சொல்லுவார், அப்பா தங்க கட்டியை வாங்கின்னு வந்து உடனே நம்மளுடைய ஆசையை தீர்த்துக்க முடியாது. ஒரு தங்க கட்டியாக இருக்கும், அதுக்கப்புறம் அதை அழித்து நகை பண்ணி போடணும், லேட் ஆகும் இல்லையா.
கட்டியாக
முருகப்பெருமான் வந்து தங்கச்சங்கிலி அப்படின்னுட்டு சொல்லுவார். அந்த மாதிரி தங்கச்சங்கிலி என்ன பண்ணலாம், அவர் கொடுக்குற வரத்தை உடனே அனுபவிக்கலாம். எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், நம்மளை வாட்டி சோதித்து அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அருள் பாலிப்பார்.
வாரம் போட்டு படம்
இதுக்கெல்லாம் நீ சோதனைக்கெல்லாம் தாங்குறியா அப்படின்வார். ஆனால் முருகப்பெருமான் அப்படி கிடையாது. முருகான்னு கூப்பிட்ட உடனே நீ எப்படா கும்பிட்ட ஏதுடா கும்பிட்டுன்னு கேட்கல, ஓடி வந்து தாங்கி பிடிச்சி அவருக்கு நல்ல உபதேசம் பண்ணி நாடறிய ஊரறிய எத்தனை காலமானாலும் என்னுடைய திருப்புகழ் முன்ன வரணும் அப்படின்ட்டு சொல்லிட்டார்.
அவரு என்ன அவருக்கு திருப்புகழ்
போற்றப்படணும், பாடப்படணும் அப்படின்னு இருக்கார் அருணகிரிநாதர்.
பாடணும்.
ஆகையினால தான் இந்த திருப்புகழை பாடணும், படிக்கணும். வாங்க, நாம் முருகப்பெருமானை கும்பிட்றதுனால வணங்குறதுனால நம்மளுக்கு உடனடியான தீர்வு கிடைக்கும். உடலை வரலன்னாலும் அம்மா விட மாட்டாங்க.
சொல்விளக்கம்.
வள்ளி அம்மா இருக்காங்களே, இச்சா சக்தி, போங்க வாங்க போகலாம், நம்மளுடைய பக்தை கூப்பிட்றாங்க. சக்தி மகன் இல்லையா, அந்த அம்மா கொடுத்த வேலை வச்சு தானே அவர் போர் புரிந்தார். அதனால் சக்தியின் மைந்தன் வள்ளி மணவாளன் நம்மளுடைய குறை தீர்க்க வந்துடுவார். வாங்க, இப்போ நம்ம இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம்.
சொல்விளக்கம்.
ஊனேரெலும்பு, சதையின் மேல் மூடியுள்ள எலும்பு.
சீச்சி
சீசி மலங்களோடே சீச்சி என அருவருக்கத்தக்க அழுக்குகளுடன்.
தக்க அழுக்கு
நம்மளுடைய எல்லாத்துலேயும் என்ன இருக்குது? காதில் குருமின்னு ஒரு அழுக்கு வரும், மூக்கில் சளின்ற அழுக்கு வரும், கண்ணுக்குள்ளே ஊழன்ற ஒரு அழுக்கு வரும், வாய்க்குள்ளே ஊத்தன்ற அழுக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம பண்ணுறது மலை ஜலம், மேலே வியர்வைன்ற அழுக்கு. இந்த மாதிரி நம்ம உடம்பு பூராவும் அழுக்கு குப்பை கூலம்தான். அதை தான் அவர் அவ்வளோ அழகாக சொல்கிறார். சீச்சி என அருவருக்கத்தக்க அழுக்குகளுடன் நரம்பு கசுமாலம், கசுமாலம்ன்ட்டார், நரம்புகள் பிற அசுத்தங்கள் உள்நோயடைந்து ஊழ்வினை சம்பந்தமான நோய்கள்.
நோய்.
நாம் பிறந்ததுக்கான நோய் அனுபவிக்கிறத விட இதுக்கு முன்னாடி பண்ணியிருப்போம் பாரு என்னென்னவோ, அதுக்கான நோயை வேற. அதுக்குன்னு டாக்டர்கிட்ட போனாலே என்ன சொல்கிறாங்க? உங்கள் அம்மாவுக்கு சுகர் இருக்கா, உங்கள் அப்பாவுக்கு சுகர் இருக்கா, உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இருக்கா, அந்த ஜீன் பிரகாரம் வருது பாருங்கள்.
அப்பாவுக்கு சுகர் இருக்கா? யாராவது இது போல் வியாதி இருக்கா?
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு சுகர் இல்லை, எங்கள் அம்மாவுக்கு சுகர் இல்லை. ஆனால் எங்கள் அம்மா தாத்தாவுக்கு இருந்தது பொழுது எனக்கு வந்துடுச்சு. எங்கள் அப்பாவுடைய அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் கிடையாது. எப்படி இருந்தாலும் பாருங்கள், எப்படியோ ஒன்று வந்துடுது. அந்த மாதிரி இந்த சுகருன்னுட்டு நம்மளுக்கு ஒரு நோய் வர்றதுக்கான அதுக்கு ஊழ்வினை அதையும் சொல்கிறார். மாசான மண்டும் ஊனோடு இவைகள் சேர்ந்து குற்றங்களே நிறைந்த உடலோடு, இவையெல்லாம் சேர்ந்தது தான் இந்த உடம்பு. உழன்று கடை நாயேன் அலைந்து திரிந்து நாயினும் கீழான அடியேன்.
அலைந்து திரிந்த நாயினும்
நானாரொடுங்க அடங்கி ஒடுங்குதல் என் வசத்தில் உள்ளதா?
அடங்கி ஒடுங்குதல்
நான் ஒழுங்கு முறையாக அப்படியே அடங்கி ஒடுங்கி உக்காருனா அது என்னுடைய வசத்தில் இருக்குதா? இல்லையே. அவன் நினைக்கணும் அடங்கி ஒடங்கி உக்காரணுன்ற அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் இருக்கணும்னு அவன் நினச்சா மட்டும்தான். நம்ம இல்லைன்னா நம்ம சும்மா இருந்தால் கூட சும்மா இருக்க விட மாட்டாங்க. நானார் வணங்க வணங்கி பணிதல் என் இச்சையில் உள்ளதா? பாருங்க, அதையும் கேட்குறாரு. என்னுடைய இச்சையில், என்னுடைய குணத்தில் இருக்குதா? அதெல்லாம் இருக்குதா?
இருக்குதா?
எனக்கு வணங்கி பணிகிற அளவுக்கு புத்தி இருக்குதா எனக்கு? நானார் மகிழ்ந்து உனையோத, மகிழ்ச்சியோடு உன்னை போற்றுதல் என் செயலில் உள்ளதா?
உன்னையோத உன்னை போற்றுதல் என் செயலில் உள்ளதா?
உன்னை வணங்கி போற்றுறதுக்கான அறிவு எனக்கு இருக்குதா? என்னுடைய செயலில் இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு.
இருக்கு செயலில் இருக்குதா?
நானார் இறங்க உயிர்களிடத்தே இரக்கம் காட்டுதல் என் வசத்தில் உள்ளதா?
உயிர்களிடத்தே இரக்கம் காட்டுதல் என் உள்ளதா?
நான் யாரையாவது பார்த்து மனம் இறங்கி இருக்கிறேன்னா உயிர்களிடத்துல, அதாவது ஆடு கோழி இதெல்லாம் ஒரு ஜீவராசி அப்படின்ட்டு ஒரு மனசில் இரக்கம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு.
நானார் நடந்து
நானார் உணங்க சிந்தை நொந்து வாடுதல் என்னால் கூடுமோ?
நடந்து நடப்பது நடப்பதுதான்
நானார் நடந்து விழ நானார் நடப்பதுதான் என் இச்சையா அல்லது விழுவதுதான் என் செயலா?
சிந்தை
நல்லபடியாக நடக்கிறது என்னுடைய விருப்பத்தில் இருக்குதா, இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்றதாவது இருக்குதா அப்படின்னுட்டு முருகப்பெருமான்ட்டு என்னெல்லாம் கேட்குறாரு பாருங்க. தானே புணர்ந்து தானே அறிந்து சேரும் அனைத்தும் தானே ஆகி அறியும் பொருளும் தானே ஆகி தானே மகிழ்ந்து அருளூறி தானே மகிழ்ந்து அருளூறி மகிழ்பவனும் தானே ஆகி அருள் சுரந்து தாய் போல் பரிந்து தாய் போன்ற அன்பை காட்டும் தேனோடுகந்து தேன் போன்ற இனிய தேவியுடன் மகிழ்ந்து தானே தழைந்து சிவமாகி தானே செழிப்பாய் வளர்ந்து சிவமாகி திகழ்பவனும் தானே வளர்ந்து தானே இருந்த வளர்பவனும் அழியாது இருப்பவனும் தானே ஆகி இவ்வாறு தன்னந்தனியாய் நிற்கும் பெருமான்.
தானே மகிழ்ந்து அருளூறி மகிழ்பவனும் வளர்ந்து சிவமாகி திகழ்பவனும் இருக்கும் பெருமான்
தார்வேணி எந்தை அருள்பாலா பூமாலை அணிந்த சடையினன் எம்பெருமான் சிவனார் அருளிய குழந்தையே.
பூமாலை குழந்தையே
எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? முருகப்பெருமான் தான் சிவபெருமான், சிவபெருமான் தான் முருகப்பெருமான். அதை சொல்கிறார். தானே செழிப்பாய் வளர்ந்து சிவமாகி திகழ்பவனும் வளர்ப்பவனும் அழியாது இருப்பவனும் தானே ஆகி இவ்வாறு தன்னந்தனியாய் நிற்கும் பெருமான் பூமாலை அணிந்த சடையினன் எம்பெருமான் சிவனார் அருளிய குழந்தையே.
சிவனார் அருளிய
சாலோக தொண்டர் சாமீப தொண்டர் இவ்வுலகில் உள்ள அடியார்களுக்கும் உன் அருகே நெருங்கும் அடியார்களுக்கும் சாரூப தொண்டர் பெருமாளே உன் உருவத்தோடு ஒன்ற நினைக்கும் அடியார்களுக்கும் பெருமாளே.
லோக தொண்டர் சாமீப தொண்டர் உலகத்தில் உள்ள அடியார்களுக்கு உன்னருகே அடியார்களுக்கும் அடியார்களுக்கு பெருமாள்
அடியார்களுக்கும் உன் அருகே நெருங்கும் அடியார்களுக்கும் அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
அடியார்களுக்கும் உலகில் உள்ள அடியார்களுக்கும்
இவ்வுலகில் உள்ள அடியார்களுக்கெல்லாம் நீ முருகப்பெருமான் அருள் செய்வ.
உன் அருகே நெருங்கும் அடியார்கள்
உன்னுடைய உருவத்தோடையே ஒன்றை நினைக்கிறாங்க பாருங்க, உன்னை மாதிரியே மேக்கப் பண்ணிப்பாங்க, முருகப்பெருமான் மாதிரியே நடந்துக்குவாங்க. அது மாதிரி இருக்கிற அடியார்களுக்கும் நீ பெருமாளே, உன் உருவத்தோடு ஒன்றை நினைக்கும் அடியார்களுக்கும் பெருமாளே அப்படின்னு அவ்வளோ அழகாக சொல்கிறாரு.
அடியார்களுக்கும் பெருமாள்
இதை புத்தி கொடுத்துருக்காரா அப்படின்றதெல்லாம் அவர்கிட்ட கேட்குறாரு. அவருக்கு எல்லாமே இருக்குது. இது நம்மளுக்காக எழுதப்பட்டது.
கேட்டார்.
பிற்காலம்னு ஒன்று வரும். அந்த காலத்தில், அந்த கலிகாலத்தில் இந்த மாதிரி ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. ஏன்னா இறைவன் நேரில் வரமாட்டார். அதனால் இந்த திருப்புகழை எந்த காலத்திலையும் ஏற்றணும், படிக்கணும், இதுக்கு தனி மரியாதை மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னு அருணகிரிநாதர் முருகப்பெருமான்கிட்ட கேட்டுக்கினார். இப்போ வாங்க நம்ம படிக்கலாம், பாடலாம். ஊனேரெலும்பு சீசி மலங்களோடு நரம்பு கசுமாலம் ஊழ்நோயடைந்து மாசான மண்டும் ஊனோடு உழன்ற கடைநாயேன் நானார் ஒடுங்க நானார் வணங்க நானார் மகிழ்ந்து உனையோத நானார் இறங்க நானார் உணங்க நானார் நடந்து விழ நானார் தானே புணர்ந்து தானே அறிந்து தானே மகிழ்ந்து அருளூரி தாய்போல் பரிந்த தேனோடுகந்து தானே தழைந்து சிவமாகி தானே வளர்ந்து தானே இருந்த தார்வேணி எந்த அருள்பாலா சாலோக தொண்டர் சாமீப தொண்டர் சாரூப தொண்டர் பெருமாளே சாரூப தொண்டர் பெருமாளே.
லோக தொண்டர் சாமீப பெருமாளே அரூப தொண்டர் பெருமாளே
தானே வளர்ந்து தானே மகிழ்ந்து தானாவே இருக்கிறவர் நம்ம சிவபெருமான். அவருடைய இந்த
குமர
முருகப்பெருமான் அவர் அளித்த அருள் பாலன் நம்ம முருகப்பெருமான் நம்ம எல்லாம் காக்க ஓடி வரக்கூடிய மயிலேறி ஓடி வருவான். அவனை அனுதினமும் சிந்தையில் வச்சு வணங்குங்க. ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
திருத்தலந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வீரம் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
நாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
பாருங்க.